ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் varapalangal. இன்றைய தினம் varapalangal பார்க்க போகிறோம். அதாவது ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அதே நேரம் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய varapalangal, ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல. குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு 2008 ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2025க்கு அப்புறம் தான், 24க்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து 2024 வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு 40, 45 வயசு, 50 வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன்பட்டா நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த உங்கள் சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால 1க்கு 2 தாரம் ஆகிப்போகும். அப்ப 10க்கு 10 பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்போ கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவாக உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிக்கிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்கள் எதிர்கால பலனை இந்த பிரம்ம 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வார பலன்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஆடி 19 முதல் ஆடி 25 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 4/8/2025 முதல் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய ஒரு வார பலன்கள். கடந்த வாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம், மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீரக்கூடிய ஒரு மாற்றங்கள், ஒரு தலைகளாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சார்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த வாரம் யாருக்கு பார்க்க போகிறோம்? மிதுன ராசி. மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு தான் இந்த வார பலன்கள். பொதுவாக வந்து மிதுன ராசியில 7-10க்குரிய குரு பகவான் உங்க ராசியில இருப்பது ஜென்ம குருவாக இருப்பதால், மேலும் கேந்திராதிபதி தோஷம், ஒரு பாதகாதிபதி தோஷம் அப்படின்ற அடிப்படையில் குரு பகவான் வந்து ஒரு முன்னேற்ற குறைவையை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருந்தாலுமே உங்களுக்கு தற்போது சுக்கிரன் வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டக்காரனாக மாறியிருக்கார். அப்ப சுக்கிரன் இப்ப தற்போது உங்க ராசியில் இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரனாக வந்து உங்க ராசியில் உட்கார்ந்துருக்கார். அப்ப உங்களுடைய சொந்த முயற்சி, உங்களோட உத்தியோக உயர்வு, பதவி முன்னேற்றங்கள், அதே நேரத்தில் செய்கின்ற வியாபாரங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள், ஒரு குடும்பத்தினுடைய முன்னேற்றங்கள், அதே உங்களுடைய கல்வி, உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றங்கள், பிள்ளைகளால் மிதுன ராசிக்காரர்கள் இப்போ பிள்ளைகளுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை தாங்க. மிதுன ராசிக்கு பிள்ளைகளோட பிரச்சனை, உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ண முடியாமல் கடைசியை பார்த்து ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை கொண்டு வருவான், அவனால் ஒரு பிரச்சனை. இன்னைக்கு மிதுன ராசியின் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பிள்ளைகளால் பிரச்சனை, பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை, தாய் தந்தர்களால் பிரச்சனை, இப்படி பலவிதமான. என புதுர்காரகன் சூரியனாகப்பட்டவன் வந்து ஒரு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார், புதுர்ஸ்தானாதிபதி. அப்ப அந்த சனி பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கும் பொழுது உபய ராசிக்கு 9ஆம் இடம், புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தந்தையால் பிரச்சனைகள். என்னங்க இது, எதை செய்கிறது எதை செய்யக்கூடாது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எங்களுக்கு. ஏதாவது பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு நாங்கள் முழிக்க வேண்டிய நிலை ஏற்படுது. சரி, நமக்கு தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அப்பாட்ட போய் உதவி கேட்க போனால் அங்கே போனால் அதுக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது. அவங்களால ஒரு நன்மை ஒரு நல்லது செய்ய முடியல, அங்கேயும் பெரிய பிரச்சனை. அவங்களால நமக்கு இடைஞ்சல் தான் ஏற்படுது. பெரியவங்களால தான் நன்மை ஏற்படும் பார்த்தா பெரியவங்களால நமக்கு இடைஞ்சல் தான் ஏற்படும். சரி, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனையாக முடிச்சு விடுங்க, அதனால எங்களுக்கு நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வழி இல்லை.
வயசுக்கு வந்த பிள்ளைகளுடைய கல்யாணம் அப்படி பேசி பேசி நிற்கிது. அந்த ஏன்னா பிள்ளைகளுடைய முன்னேற்றம் தடைபடுது. மேலும் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு காதல் அப்படின்ற, அதான் இன்னைக்கு வந்து பிள்ளைகள்லாம் வந்து பிள்ளைகளால் பிரச்சனை தான். மிதுன ராசிக்கு பிள்ளைகளால் பிரச்சனை தான். உத்தியோகத்தில் உயர்வு வர முடியாத நிலை, தடைகள் ஏற்படக்கூடிய நிலை. இந்த நிலையிலிருந்து இந்த வாரம் மாற்றம் ஏற்படுது, மாற்றம் ஏற்படுது. அதில் வந்து மாற்றம் இல்லை. அதில் ஒரு நல்ல மாற்றம் என்பது அதில் மாற்றமே இல்லை. அது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையை தலைகளாக மாற்றம். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகாதிபதி, அதிர்ஷ்டக்காரன். அவர் வந்து மிதுன ராசியில் வந்து உட்கார்ந்துட்டார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக குரு வந்து ஒரு தோஷத்தில் இருக்கிறார், அதில் ஒரு மாற்றம் இல்லை. அதனால வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு வந்ததுனால மிகப்பெரிய ஒரு வருமான முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக அதில் குறைபாடு இருக்கத்தான் செய்யும். ஆனால் சுக்கிரன் இப்போ வந்ததுனால இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த வாரமாக நினைத்த மாதிரி தொழில், வருமானம், உத்தியோகம் முன்னேற்றம், கணவன் மனைவி வாழ்க்கைக்கு கொஞ்சம் பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் ஏற்படும். தலைவலி, சொத்து ஒரு பக்கம், தகப்பனார் ஒரு பிரச்சனைகள் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம் பிரச்சனைகள், இப்போ அண்ணன் தம்பி பிரச்சனைகள், இதில் பூரா ஒரு மண்டை மூளையெல்லாம் குழம்பி போய் என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல வழிகள் ஏற்படும். அதற்கான ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாகக்கூடிய காலம். ஏன்னா ஆறாம் அதிபதி போய் சத்ரு வம்பு வழக்குக்குரியவன், பிரச்சனைகளுக்குரியவன், மன அமைதியை குறைக்கக்கூடியவன் செவ்வாயாகப்பட்டு கேதுவோடு சேர்ந்து என்னென்ன மன அமைதியை குறைக்கணுமோ அத்தனையும் அத்தனைக்கும் ஒரு ஆட்டி வச்சுட்டார் கடந்த காலங்கள். அதையெல்லாம் இப்போ ஒரு ஒவ்வொரு பிரச்சனைகளாக முடியக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதனால் நீங்கள் ஒரு இதெல்லாம் தொடர்ந்து இருக்குமா அப்படின்ற ஒரு வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இருந்து பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்ச பாடு இல்லை, அதெல்லாம் இப்போ மாறிட்டுருச்சு. கேதுவோட இருந்து செவ்வாய் மாறிடுச்சு. மாறி இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துருச்சு. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ சில பிரச்சனைகள் முடியும் போது இந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள், புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் வழக்கறிஞர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து அது சாதுரியமாக அவங்களுக்கு வழக்கறிஞர்களாக அதிகமாக வழக்குகள் வரும். வழக்கறிஞர் தொழில் பார்க்குறவங்களுக்குலாம் வழக்குகள், மற்றவங்களுக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
வழக்கறிஞர் தொழிலே பிரச்சனை தானே தொழில். மற்றவங்களுக்கு பிரச்சனை தானே இவங்க பிரச்சனையை எடுத்துக்கிறது. அவங்களுக்கு அது ஒன்றும் சரியாகும். ஆனால் மற்றவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறைய மண்டை காஞ்சி போகும். அதெல்லாம் சரியாகும். ஒவ்வொரு இந்த வாரம் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரியாகும், அதில் வந்து மாற்றம் இல்லை. சரிங்களா? ஆக இந்த வாரம் மிதுன ராசிக்கு ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக உறுதியாக அமைந்திருக்கிறது. சரிங்களா? இது வந்து பொது பலன். சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி பிரம்மன் எழுதிய தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது உங்கள் ஜாதகத்தில். அதுக்குரிய தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. அந்த பலன்களை தெளிவாக உங்கள் சுய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதை கீழே நம்பரை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கலாம். ஆணித்தரமாக சொன்னது நடக்கும் என்ற உத்தரவாகும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.